வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஸோ நான் ஒரு தொடர்ந்து 2 பதிவாக கொடுத்துருக்கேன், இது 3வது பதிவு. ஸோ தீராத கடன் பிரச்சனை, இதுதான் வந்து நான் எடுத்திருக்கிற டாப்பிக்கு. சரி, என்னடா இதெல்லாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு, இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பாக நான் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா நான் யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கேன். அதில் வந்து நமக்கு எல்லா வழிபாடும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் செட் ஆகும், எல்லாருக்கும் எல்லாமே செட் ஆகும்னு சொல்லவே முடியாது. அதில் நான் சர்ச் பண்ணி சரி நமக்கு ஒரே ஒரு கடவுள் முருகர் தான். முருகர் அவர்கிட்ட போனாலே எல்லாமே போதும், எல்லாமே சரியாயிடும். இருந்தாலும் அதுக்கு இப்போ அவரை நம்ம முழு மனசா நம்புறோம், சரணாகதி ஆகிறோம். அதுக்காக மற்ற கடவுளுக்கும் அதுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு உண்டான வழிபாடுகள் இருக்கும், நம்ம அதை செய்ய வேண்டிய முறைகள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதில் ஒன்று ஒன்றா தேடி தேடி கண்டுபிடிச்சி பார்த்ததுல ஸோ இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு குடும்பத்தை சார்ந்தது தான். முருகர், அவங்களோட அம்மா சக்தி உமையாள், நம்ம பார்வதி அம்பாள், அவரோட புருஷன் சிவபெருமான். ஸோ இவர் இது இல்லாமல் இன்னொருத்தர் இருக்கார், அதான் திருப்பதி வெங்கடேச பெருமாள். கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு தனி பதிவு போடணும். ஸோ அதனால் இது வந்து ஒரு ஃபேமிலிங்கிறனால இது இவங்களோட நான் குரூப் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு எபிசோடில் இதுலேருந்து நான் இதுவும் ஃபாலோ பண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய திங்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கேன், அதையும் நான் சொல்கிறேன். இந்த இதுலேயே தனித்தனியாக அதுக்குண்டான இது அது மற்ற மற்ற கடவுளுக்கும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எந்த கடவுளால் நடந்ததுன்னு தெரியாதுங்க. ஆனால் இதெல்லாம் நான் பண்ணதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் என்னால் கண்டிப்பாக உணர முடிஞ்சது. நான் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு கடை வாங்கி உணவாங்கி கட்டியிருந்த எனக்கு முருகர் வந்து எனக்கு நல்ல அறிவில் உணர்த்தினார். ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதுபடி போ, அதுபடி ஒன்று கடன் அடையும்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நான் வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த மாதிரி இது வழியை வந்து என்னை மறைச்சிருந்த பிரச்சனை எல்லாம் தகர்த்து எரிஞ்சு அதை எனக்கு இந்த வழியில போன்னு எனக்கு காமிச்சு விட்டார். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு வந்து நம்ம என்ன உழைப்பும் இருக்கு, வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட்டு அதை தாண்டி இதுவும் செய்யும்போது ரெண்டும் சேரும்போது தான் நம்மளால வந்து முழு பலனை அனுபவிக்க முடியும். ஆனா ஒண்ணு அப்பவும் சொல்றேன், இப்போ சொல்றேன், விரதம் கண்டிப்பா பட்டினி இருந்து விரதம் இருக்கணும்னு எந்த கடவுளும் சொல்லலைங்க. ஆனா மனசார கண்ணீர் விட்டு மனமுருகி வேண்டி ஒரு நம்மளால முடிஞ்ச செய்யலாம். இப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முருகருக்கு வருஷத்துல வர இப்ப தைப்பூசம் அப்ப காலை மாலை சாட மாட்டேன், சாயங்காலம் 6 மணிக்கு மேல போய் கோயில்ல போயிட்டு சாமி கும்பிட்டு பிரசாதம் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, சரி நம்ம Indru Oru Thagaval நீங்க யூடியூப் சேனல்ல இந்த பிரச்சனையை பகுதி 3 பார்த்துருவோம். அதே மாதிரி வருஷத்துக்குள்ள முக்கியமானது அது மாதிரி சஷ்டி, அதுவும் 6 நாள் 7 நாள், 6 நாள் வரைக்கும் காலை மதியம் சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி நைட்டு ஒரு வேளை சாப்பிட்டு அதுவும் பால் பழங்களாக எடுத்துக்குவேன். அடுத்த 7வது நாள் முடிஞ்சு 8வது அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து விரதத்தையே க்ளோஸ் பண்ணுவேன். அப்படி தான் நான் அந்த மாதிரி வருஷத்துக்கு உகந்தான். மற்ற கிருத்திகை சஷ்டி மாதம் மாதம் இருப்பேன். பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடாம இருப்பேன். மதியமும் இதுவும் சாப்பிட்ருவேன்.
முக்கியமானது வரும் இல்லையா, அதுக்கு மட்டும் 2 வேளை இருப்பேன் முருகருக்கு. அதே மாதிரி நம்ம சோமவாரம் 21 வாரங்கள் இப்போ தான் நான் முடித்தேன் இது சிவபெருமானுக்கு. அப்போது வந்து காலை மதியம் சாப்பிட மாட்டேன், சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான். ஸோ இப்படி நான் இதெல்லாம் நான் செஞ்சேன். எனக்கு கடவுள் அதுக்குண்டான வழியை காமிக்கிறார். அது உண்மையிலுமே அதுதான் நான் இப்போ பதிவாக போடுறேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே இது மட்டும் இல்லை, ஃபுட்டு போடுறேன், நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வருது எனக்கு. ஸோ அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உண்டான ரெமிடிஸ், சளி பிடிச்ச அதுக்கும் நான் பதிவு போடுறேன். ஸோ எல்லாமே எனக்கு ஆண்டவன் வந்து நான் ஆனால் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணி எனக்கு பலன் கிடச்சிது. அதை தான் நான் யூடியூப் சேனலில் போடுறேன். அதனால் உங்களுக்கு இது எப்படி செட் ஆகும்னு பார்த்துட்டு நீங்கள் இதில் எந்த வழிபாடு எல்லாமே செய்யணும்னு கிடையாது, எது உங்களுக்கு தேவையோ எடுத்துக்கோங்க. முருகர் வழிபாடுனா அருணகிரிநாதர் இல்லாமல் எந்த வழிபாடும் இருக்க முடியாதுங்க. நான் அருணகிரிநாதரோட கந்தர் அனுபூதி போட்டேங்க. உண்மையிலுமே நல்ல ரெஸ்பான்ஸுங்க. நான் 4 மாதம் ஒரு வீடியோ போட்ட அந்த ஹவர்ஸு 4 நாளில் எனக்கு வந்திருக்கு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது மக்கள் இதை நம்ம கொடுக்கறத நம்பி பார்க்குறாங்கன்ட்டு. ஸோ நான் வரும் வாரங்களில் திருப்புகழ் கொடுக்கலானே இருக்கேன். டெய்லி ஒரு திருப்புகழ் கொடுக்கலான் இருக்கேன். வேல்மாறல் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் விரதம் இருக்கேன்னு. இந்த 48 நாள் பங்குனி உத்திரத்தில் ஆரம்பித்தேங்க முருகருக்கு. சாப்பிடாமலாம் இல்லை, நடுவில் வர அவரு செவ்வாய்க்கிழமை மட்டும் மேண்டட்ரியாக காலையில் சாப்பிட மாட்டேன். முருகருக்கு உகந்த நாள் இல்லையா, மேண்டட்ரியாக சாப்பிட மாட்டேன். மற்றபடி நெய்வேத்தியம் இங்கே வேலையில் இருக்குன்னா நெய்வேத்தியம் வைக்க முடியாது. ஆனால் வீட்டிலன்னு போகும்போது கண்டிப்பாக அவருக்கு வந்து பைத்தம்பருப்பு பாயசம் காலையில் செஞ்சு வைப்பேன். இதை நான் ஒரு வழிபாடாகவே ஒரு 8 மாதம் செஞ்சேன் நான். ஓகேங்களா? காலையில் அது ஒரு இது ஃபஸ்ட்டு பார்ட் 1ல் கொடுத்துருப்பேன். என்னென்னா செஞ்சேன், காலையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வரையில் 6-7 என்ன பண்ணணும், மதியம் 1லேருந்து 2 என்ன பண்ணணும், சாயங்காலம் 6 மணிக்கு மேலே என்ன பண்ணணும், 8லேருந்து 9. அதே மாதிரி வெத்தலை தீபம் ஏற்றிருக்கேன். நல்ல பலன்லாம் கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் பண்ணுங்கள். முக்கியமான இந்த 48 நாள் வரதுல நான் வேல்மாறல் முருகரோட அனைத்து பகுதி 1ல் போட்டேன் பார்த்தீங்களா, எல்லாமே பண்ணுறேன். கந்தர் அனுபூதி வந்து அதில் 19வது பாடல் மட்டும் படிப்பேன். மற்ற எல்லாமே பதிகங்கள் 9 பதிகங்களும் படிக்கிறேன். இந்த இதில் பார்ட் 1ல் கொடுத்துருப்பேன். 48 நாளும் வேல்மாறல் படிக்கிறேன். வேல்மாறல் வந்து ஒரு மந்திர தொகுப்புங்க, அதில் இல்லாததே கிடையாது. நீங்கள் அதை படிச்சு பாரு, ஆத்மார்த்தமாக நீங்கள் உணர்வீங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மலை நடத்து குகன் வேலை. இதை ஒன்று சொன்னாலே போதுங்க, மனமாற உளமாற நம்ம வேண்டுறோம் பார்த்தீங்களா, அது கண்டிப்பா நடக்கும். இந்த இதுல என்னன்னா, சரி கடன் தீர்க்கறதுக்கு எல்லாம் பண்ணோம், பணம் வந்தாதானே சார் பண்ண முடியும், பணம் வர்றதுக்கு வழி இருக்கணுமே. அதுதான் உங்களோட இது எனக்கு நல்லா தெரியுது. அதுதான் பார்ட் 3. எடுத்தோன்னே இதை சொல்லியிருந்தேன்னு வைங்களேன், எல்லாம் இதை மட்டும் தான் செய்வாங்க, அதை செய்ய மாட்டாங்க. சரி, அதுக்கு முன்னாடி இதை ஏன் நான் சொல்றேன்னா, நான் இப்போ கொஞ்ச நாளாக தான் இந்த அபிராமி அந்தாதி அந்த இது 100 பாடல் இருக்குன்னு தெரியும். ஆனா அந்த நான் வெள்ளிக்கிழமை ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், இது பண்ணியிருந்தேன் இல்லையா, தனம் தரும் கல்வி தரும், சூப்பர் பதிகங்க. அதை நீங்க படிச்சு பாருங்க, அதுல எல்லாமே இருக்கு. தனம் தரும், பணம், கல்வி, அறிவு, என்ன வேணும்? இது ரெண்டு இருந்தா போறாதா? எல்லாமே பிரச்சனை. இந்த ஹிஸ்டரி வரலாறு எல்லாருக்குமே தெரியும். அபிராமி பட்டர் வாழ்க்கையில நடந்தது. அவரை வந்து அந்த இதுல இருந்து காப்பாத்துனது வந்து அம்பாள் தான். ஸோ அதனாலதான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்றது என்னன்னா, இப்ப நான் சொன்னதுதான், இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. முருகருக்கு பதிகம் படிங்க, விரதம் இருங்க, இல்லை அந்த நெய்வேத்தியம் வைங்க. காலையில எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிங்க. முதல் முதல்ல ஆரம்பிக்கிறீங்களா, வளர்பிற தேய்பிற அதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிங்க. நான் கூட இப்படி எந்த விரதமாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிச்சு தான் எல்லா வேலையுமே செய்வேன். காலைல 5க்கெல்லாம் விளக்கு ஏற்றிடுவேன், குளிச்சு முடிச்சிருவேன். கோலம் கூட போடுவாங்க. நான் எனக்கு மனசார செய்யணும் இல்லையா, வாசல் பெருக்கி க்ளீன் பண்ணி காலைல எல்லாம் கோலம் போட்டு கலர்லாம் போட்டு வச்சிருவேன். எல்லாம் எங்கள் வீட்டில் ஏஞ்சி பார்ப்பாங்க. ஏன்னா எனக்கு அப்பதான் அது ஒரு திருப்தி. வாசல் நல்லா இல்லாமல் மற்றெல்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? அங்கேருந்து ஆரம்பிக்கணும். என்ட்ரன்ஸ் இருந்து வந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால அப்படி தான் நான் செய்வேன். அதுக்கு பேர் தான் மனசார செய்யறதுங்கிறது. அப்படி செய்யணும். சும்மா பேருக்கு நானும் இருக்கிறேன், நானும் எஞ்சிக்கிறேன், விளக்கு ஏத்துறேன்னு பண்ணக்கூடாது. நான் அப்படிதான் பண்றேன். அதுக்கு எனக்கு நல்ல இதுவும் கிடைச்சிச்சு. சரி, இப்ப இது மூணாவது என்னங்க சிவபெருமான் படமா போட்டிருக்கீங்க, பணம் வர்றதுக்கும் சிவபெருமான் என்னன்னு கேக்குறீங்களா? நம்மளை ஆட்டு விற்கிறது 9 கோள். அந்த 9 கோள்களுக்கும் அதிபதி யாரு, தலைவர் யாரு? சிவபெருமான். ஆச்சா, 5 தொழில், காத்தல், அழித்தல், படைத்தல், எல்லாத்துக்கும் அதுக்கும் அதிபதி யாரு? சிவபெருமான். சிவபெருமானோட சேவகர் தான் நம்ம யாரு? பெருமாளுக்கே பணம் வழங்கினார் இல்லையா, அவர் தான். டக்குன்னு பாருங்க, டக்குன்னு ஞாபகம் வந்து மாட்டேங்குது. லக்ஷ்மி குபேரர் அவர்கிட்ட தான், அவரோட சேவகர் தான் வந்து இது. சிவபெருமான் ஒரு கண்ணை காமிச்சு லக்ஷ்மி குபேரா அந்த சுதாகரை பார்த்துக்கோ அப்படின்னா போதும், அவர் நம்ம கொட்டோ கொட்டோன்னு கொட்டுவார். சரி, அப்படி கொட்டன பாடல் தான் இது. திருஞான சம்பந்தர் என்ன பண்ணாரு, ஊர்ல ஒரே வறுமை கொடுமை, என்ன பண்றது, எப்படி நம்ம பழையபடி வந்து விவசாயம் எல்லாம் பண்றதுன்னு பாட்டு என்ன பண்ணாரு, சிவபெருமானை நோண்டி வேண்டி இந்த பதிகத்தை பாடினாருங்க. இது இடம் வந்து திருவாவடுதுறை. ஓகேங்களா, எந்த இடம்னு ஆனா இந்த இடம் தான் சொன்னாங்க. அநேகமா இதெல்லாம் கும்பகோணம் சைடு தான் இருக்கும். திருவாவடுதுறைன்ற இடத்துலதான் இந்த பதிகத்தை பாடினார். இதுல நான் ஒரு முதல் லைன் தான் கொடுத்துருக்கேன். யூடியூப்ல போட்டீங்கன்னா இது நல்லா சூப்பரா இருக்கு. அதை நான் வந்து என்ன பண்ணேன்னா, எனக்கு என்னைக்கெல்லாம் ஐயோ இன்னைக்கு சுத்தமா காசு இல்லைன்னு நினைச்சு கண்டிப்பாங்க அந்த பதிகத்தை காலையில எழுந்து குளிச்சு முடிச்சு படிப்பாங்க. அது ஏதோ ஒரு வகையில எனக்கு அந்த பணம் வருது. அது உண்மைதாங்க. கடனா கூட தான் வரட்டும். இந்த காலத்துல யாரு கடன் கூட கொடுக்குறா? இன்னைக்கு எனக்கு ஒரு 5000 வேணும், என்ன பண்றதுன்னு யோசிச்சு பார்ப்பேன். மன நம்பிக்கையோடப்பா திருஞான சம்பந்தரே நீ எழுதுன இந்த பதிகத்தை பாடுற, எனக்கு ஏதாவது 5000 ஹெல்ப் பண்ணுனா அது ஏதோ ஒரு வகையில வந்துடும். அது உண்மையிலுமே நடக்குதுங்க, கண்டிப்பா நடக்குது. நீங்களும் அதை படிங்க. நான் இது முதல்ல லைன் தான் கொடுத்துருக்கேன். யூடியூப்ல சர்ச் பண்ணி காலையில எழுந்துச்சு அந்த ஃபுல் பதிகத்துமே படிங்க, நல்லாவே இருக்கு.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழு தொழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. என்னங்க, எல்லா பகுதியிலும் படித்து பார்த்தீங்களா? பகுதி 3 இதோட முடியுதுன்னு நினைக்காதீங்க. வேற வேற தெய்வத்துக்கு உண்டான இதே சப்ஜெக்டை நான் எடுத்துட்டு வரேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப நன்றி.